Welcome to Kishore Academy. இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு அரையாண்டு பொதுத் தேர்வு 2023 வினாத்தாள் பார்க்க போகிறோம். மொத்தம் 100 மதிப்பெண்கள். பகுதி 1இல் 15 ஒரு மதிப்பெண் கேள்விகள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் பாடம், செய்யுள், இலக்கணம் எல்லாம் கலந்து 15 மதிப்பெண்கள். 15 கேள்விக்குமே உங்களுக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. பகுதி 2இல் 2 மதிப்பெண் கேள்விகள், மொத்தம் 6 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இதில் 4 எழுதணும். இதில் 21வது கேள்வி கண்டிப்பாக எழுதணும். திருக்குறள் 6 கேள்வியில் 4 கேள்வி எழுதணும். 21வது கேள்வி கட்டாயமாக எழுதணும். திருக்குறள் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக இலக்கணம், கலைச்சொற்கள், உரிச்சொற்கள், தமிழ் எண்கள் எல்லாம் சேர்த்து ஒரு 5 2 மதிப்பெண்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் 7 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது 5 எழுதுனா போதும். புக்குக்கு பின்னாடி உள்ள நீங்கள் ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் படிச்சிங்கன்னா ஈஸியாக இதை நீங்கள் எழுதிடலாம். பகுதி 3இல் 2 3 மார்க்கு கேள்வி, 3 கேள்வி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 2 எழுதணும். 2 கேள்வி, அப்புறம் உரை பற்றி கொடுத்து அதிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது 2 எழுதுனா போதும். அடுத்ததாக 3 கேள்வி கொடுத்துருக்காங்க. 2 கண்டிப்பாக எழுத சொல்லியிருக்காங்க. அதுலேயும் 34வது கேள்வி வந்து கட்டாயமாக எழுதணும். ஏன்னா அது செய்யுள் பகுதி, மனப்பாட பகுதி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக இலக்கண கேள்விகள் 3 கொடுத்து ஏதாவது 2 எழுத சொல்லியிருக்காங்க.
அடுத்து பகுதி 4ல் 5 மார்க் கேள்விகள் மொத்தம் 5 இருக்குது. அஞ்சையுமே எழுதணும். அதில் ஒவ்வொரு கேள்விக்குமே ஒவ்வொரு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. செய்யுள் கேள்வி, கடிதம் எழுதுறது, கவினுருக, விளம்பரத்தை செய்தித்தாள் செய்தியாக மாற்றி அமைக்க, இந்த மாதிரி 5 கேள்விகள், மொழிபெயர்க்க 5 கேள்விகளும் கட்டாயமாக எழுதணும். அடுத்த பிரிவிலையும் 3 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. மூன்றுமே எழுதணும். 8 மதிப்பெண் கேள்வி. இதுலேயுமே ஒவ்வொரு கேள்விக்குமே உங்களுக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நெடுவினா, கட்டுரை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நன்றி.